மக்களே, நான் உங்கள் பௌசர். இப்போ நான் இன்றைக்கி மழை காலம், அதாவது யாழ்ப்பாணம் அன அனர்த்தம்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இன்றைக்கி யாழ்ப்பாணத்தை சுற்றி யாழ்ப்பாணத்தில் நிறைய இடங்கள் வந்துட்டு எல்லாம் ஒரு வெறிச்சொலி கிடக்குது. ஏன்னு சொன்னால் இங்கே வந்துட்டு இந்த மழை காரணத்தால் நிறைய இடங்கள் வந்து சனப்புழக்கமே சனமே இல்லாமல் அவ்வளோ மோசமான நிலைமையில இருக்குது. ஏன்னா மழை கட்டும் மழையாக இருக்குது யாழ்ப்பாணத்தில். அந்த அதுவும் சொல்கிறாங்க என்ன சார், இங்கே ரெண்டு காற்று பெரும் காற்றும் பெரும் மழை அடிக்குன்னு சொல்கிறாங்க. அந்த இப்போ மழை பெஞ்சு தான் காற்று ஒரு சுவா சுவா ஒரு அளவு இல்லை ஒரு அளவு அடிச்சு கொண்டிருக்கு. இரவுக்கு என்ன மாதிரி தெரியாது. இந்த அட்டும் யாழ்ப்பாணம் கட்டும் வெறிச்சொலி கிடக்கு. கட்டும் மனுஷன் அவ்வளோ மோசமாக இருக்கிறது. சனமே இல்லை. கடையெல்லாம் நிறைய கடையில் மூடி, அதான் ஒன்றரை கடையில் திறந்துருக்கு, மற்ற பத்து வேலை நிறைய கடையில் மூடி கிடக்கு. எக்கச்சக்கமான கடை மூடி. இந்த இங்கே யாழ்ப்பாணத்தை எங்கள் இடங்களை கொஞ்சம் சுற்றி காட்டுறேன். என்ன செய்ய யாழ்ப்பாணத்தை என்ன நேரத்தில் எப்படி என்ன மாதிரி இருக்குது, ஒவ்வொரு இடங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு மக்களை உங்களுக்கு அந்த ஒரு யாழ்ப்பாணத்தை காட்டுறோம். ஏன்னு சொன்னால் இப்போ நாங்கள் போய்க்கொண்டிருக்கோம் முத்துவழி முத்துவழி கிரவுண்ட் தான் இது. இங்கே வந்து நிறைய ப்ரோக்ராம் நடக்குது முத்துவழி கிரவுண்ட், அதால் நாங்கள் போய்க்கொண்டிருக்கோம். இப்படி நாங்கள் நீட்டில் போகிறோம், கருவாட்டுக்காடு பேரியால் போகிறோம். கருவாட்டுக்காடு ரோட்டு அதால் போய்க்கொண்டிருக்கோம். இது வந்து முத்துவழி கிரவுண்ட் சந்தி தான் இது. இந்த ரவுண்டப்பட்ட குளங்கிறது இது சந்தி தான் இது. இப்படி நாங்கள் போய்க்கொண்டிருக்கிறோம். மக்களையும் வந்து யாழ்ப்பாணத்தில் எப்படி இருக்குன்னு நிறைய பேர் யாழ்ப்பாணம் நிறைய பேர் கேட்குறாங்க. யாழ்ப்பாணம் என்ன மாதிரி இருக்காங்க, மழையா என்ன மாதிரி காத்தான்லாம் கேட்குறாங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஏன்னு சொன்னால் நிறைய பேர் யாழ்ப்பாணம் என்ன மாதிரி இருக்குன்னு தெரியாது. அதுக்காக சொல்கிற வீடியோ ஒன்று மக்களை காமிக்கிறோம். யாழ்ப்பாணத்தை நிறைய எந்த மாதிரி இந்த இடங்கள் இருக்குது, எப்படி இருக்குது, யாழ்ப்பாணம் நிலைமை என்ன மாதிரி இருக்குன்னு மக்களை காண்பிக்கிறது அந்த வீடு நான் எடுத்துக்கொண்டிருக்கேன். மக்களை பாருங்கள். இதே மாதிரி நிறைய இடங்களும் சுற்றி காட்டுறோம். ஒவ்வொரு யாழ்ப்பாணத்துக்கு மாதிரி ஒருத்தையும் காட்டுறோம். வாங்க மக்கள் இந்த வீடியோ போய் பார்ப்போம். வீடியோக்களை போய் எப்படி இருக்கு இந்த இடங்கள் இருக்குன்னு எல்லாத்தையும் பார்ப்போம். என் நண்பன் நண்பரோட நான் போய் கொண்டிருக்கோம். ரியான் ரியான் நானும் தான் சுற்றி கொண்டிருக்கேன். சுற்றி கொண்டு பார்த்து கொண்டிருக்கேன். யாழ்ப்பாணத்தை இப்போ சரி சரி மழை காலத்து பஸ்ஸில் போகாமல் நடந்து போய் பார்க்க. என்ன யாழ்ப்பாணம் வாகனத்தை போகாமல் நடந்து போகிறதுக்கு அதில் பெட்ரோல் உண்டு பார்த்து கொண்டு போகிறாங்க. யாழ்ப்பாணம் என்னமா இருக்குன்னு எல்லாத்தையும். இது கருவாடுக்காடு பேலி. இதான் வந்து கருவாடுக்காடு பேலி தவிர கருவாடு கடை ரோட்டு தான் இது. இங்கே இது வந்து நிறைய கருவாடு கடை இந்த பக்கம் இருக்கும், நிறைய கடை இருக்கும். அதே உங்களுக்கு கருவாடு தேவைன்னா இங்கே வந்திருக்கேன். ஏன்னா சார் இங்கே வந்து எல்லா இடமும் இந்த கடை எல்லாம் வந்து கருவாடுக்கு பேலி கூட கூடுதலாக இந்த பக்கம் இருக்கும். ஆனால் இப்போ வந்து டைம் வந்து அஞ்சு மணிக்கிட்ட தான். ஆனால் இருட்ட இரு இருளாக இருக்குது. ஏன்னா மழை காரணத்தால் இருட்டடைஞ்ச மாதிரி இருக்குது. நிறைய கடையில் மூடி அதான் யாரும் பார்த்து நினைப்பாங்க அந்த கடையில் மூடி எல்லாம் இன்றைக்கு லீவு நாள். ஆனால் லீவு நாள் இல்லை இன்றைக்கு. இன்றைக்கு வந்துட்டு வேலை நாட்கள் தான். ஆனால் இந்த இன்றைக்கு மழை காரணத்தினால கடையில் மூடி நிறைய கடையில் எல்லாம் மூட்டி கிடக்கு. நிறைய கடையில் மூடி கிடக்கு, வெறிச்சொடி கிடக்கு. இரு இந்த வீடியோ பார்க்கும்போது நேரில் நினைப்பிக்க ராவாக இது ராவு இல்லை, பின்ன டைம் தான் இது. பின்ன கூட இருட்டாக கிடக்கு. இதெல்லாம் வந்து கருவாட்டு கடை தான். இதெல்லாம் வந்து கருவாட்டு கடை, இருக்கலாம் கருவாட்டு கடை. இது மாதிரி ஏகப்பட்ட கடைகள் இருக்குது. ஆனால் ஒரு சில கருவாட்டு கடை திறந்துருக்கு. இது வந்து தான் சந்தி இது. இந்த சந்தியில் வந்துட்டு கேகேஸுக்கும் போகலாம். கருவாட்டு கடை அந்த சந்தி வந்து அதே டைமில் இது ஆஸ்பத்திரி ரோடு, இந்த பக்கமெல்லாம் ஆஸ்பத்திரி ரோடு. இப்படி நாலு பக்கம் இந்த சந்தி பிரிவு, நாலு பக்கம் நாலு நாலு பக்கம் உங்களுக்கு போகலாம். யாழ்ப்பாணம் கட்டும் மழையாக இருக்குது. இப்போ மழை பெஞ்சு கொண்டு இருக்கு, கட்டுமான மழையாக இருக்குது. கட்டும் மழை பெஞ்சு கொண்டு காற்றும் அப்படி தான் அடிச்சு கொண்டு இருக்கு இப்போ.